மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜயை வந்து தோக்கடிச்சு இந்த பக்கம் பிருந்தா வந்து வீராவோட உதவியால் வந்து ஜெயிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் விஜய் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து பிருந்தா வராங்க. நானும் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளியம்மா வந்து சத்தம் போடுறாங்க. என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா? நாளைக்கு முக்கியமாக ஒருத்தர் வந்து கெஸ்ட்டு வர போகிறாங்க. ராகவனை வந்து நம்ம குடும்பத்துக்கு முக்கியமானவங்க பார்க்குறதுக்கு. நீங்கள் என்னடானா நான் தான் சமைப்பேன்னு ஆள் ஆளுக்கு செஞ்சிட்டு இருக்கீங்க. இவளுக்கு சமைக்கவும் தெரியாது, ஆனால் வாய் மட்டும் நல்லா பேசுவா அப்படின்னு சொல்லி பிருந்தாவை கிண்டல் பண்ணோன்னே, இங்கே இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து எனக்கு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் சமாதானப்படுத்த நேரம் கிடையாது. நாளைக்கு அவர் வந்து முக்கியமான ஒருத்தர் வராருல நம்ம குடும்பத்துக்கு, அவருக்கு வந்து நீயும் சம விஜி, அதே மாதிரி பிருந்தா நீயும் சம, ரெண்டு பேரும் சமைங்க. யார் சாப்பாடு நல்லா இருக்குன்னு அவர் சொல்கிறாரோ அவங்க வந்து ஜெயித்த மாதிரி ஆகட்டும் இனிமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன போட்டியா சித்தி அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன நான் வந்து ஒவ்வொன்றா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா, போட்டேன்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து சத்தம் போட்டுட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் எப்படியும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், நீலாம் வந்து எதுக்கு சமைச்சிட்டு இருக்க அப்படின்னு பிருந்தாவை பார்த்து கிண்டல் பண்ணோன்னே, அதை நாளைக்கு பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோச்சிட்டு வந்து வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் இங்கே பிருந்தாவுக்கு வந்து சரியாகவே சமைக்க தெரியாது. அந்த சமயத்தில் தான் என்ன பண்ணுறது, அக்கா கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரூமுக்கு போய் வந்து கேட்கலான்ட்டு போகிறாங்க. பார்த்தா அந்த பக்கம் ராகவனுக்கு வந்து அவங்க வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து கவனித்து அக்கறையாக கவனிச்சிட்டு இருக்காங்க. வேண்டாம் அக்கா இப்போ தான் வந்து கொஞ்சம் லேசாக வந்து மாமா கிட்ட வந்து அன்பாக பாசமாக பேசிக்கிட்டு இருக்கா, இந்த நேரத்தில் போய் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணால் சரியாக வராது, சமையல் தானே நம்ம வீரா அக்கா கிட்ட கேட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வீராவை பார்க்குறதுக்காக இங்கே வராங்க. வந்து பார்த்தா இந்த பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட வந்து அன்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா, இன்றைக்கி நீ சமைக்கிறதுல வந்து சாப்பாடெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொமான்டிக்காக வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து பிருந்தா, என்ன இது, அங்கே போனால் அக்கா ரெண்டு அக்காங்களும் இப்படி இருந்தால் நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு. பரவாயில்ல தொண்டையை வந்து கரகரன்னு செஞ்சுட்டு இந்த பக்கம் வந்தோடனே, என்னமாமா தொந்தரவு பண்ணிட்டேனா, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க, என்ன இந்த பக்கம் திடீர்னு அப்படின்னு ஒன்று, இல்லை நாளைக்கு மாமா சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி சித்தியும் சொல்லியிருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க முக்கியமானவங்க வராங்களாம் ராகவன் மாமாவுக்கு வந்து பார்க்குறதுக்கு, வள்ளி சித்தி வந்து சொல்லியிருக்காங்க, என்னையும் சரி இந்த பக்கம் விஜய் ரெண்டு பேரையும் வந்து சமைக்கிறதுக்காக வந்து ஒரு போட்டி வச்சுருக்காங்க, அக்கா நான் தான் ஜெயிக்கணும், அதுக்கு நீ வந்து என்ன ஏதாவது உதவி செய்ய அப்படின்னா, ஓ அக் மாறன் உடனே வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஓ அக்கா சமைச்சு அதில் நீ போட்டியில் ஜெயிக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அக்கா சரியாக சமைப்பு சமைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டேன்னா, ஆ சமைப்பா சமைப்பா, டீயே வந்து நல்லா பயங்கரமாக போடுவாளே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறனை வந்து மு முதுகில் வந்து இப்படி தட்டுறாங்க. ஏன் இப்படி வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க மாமா, தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் விளாட்றதுலாம் அப்புறமா எனக்காக வந்து ஐடியா சொல்லி எனக்கு சமைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து இங்கே பாரு நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் வந்து சொல்லிக் கொடுக்குற ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் பிருந்தா வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் அட்டகாசமாக வந்து சமைப்பீங்க போல் அப்படின்னு. என்ன வீரா பாத்தியா உங்கள் வீட்டுக்கு பிரியாணிலேருந்து எல்லாமே வந்து சமைச்சு கொடுத்தது பிருந்தா, நீ எனக்கு உதவி செஞ்சதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னப்ப, ஆமாம் இல்லை மறந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, எல்லாம் வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணோன்னே என்னை மறந்துட்டேல்ல அப்படின்னு உதவி செஞ்சதெல்லாம் அச்சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்றப்ப, சரி எதுக்கும் நீ சமைக்கிறப்ப வந்து கொஞ்சம் வந்து தள்ளி ஏறு, ஏன்னா இந்த விஜி இருக்கால்ல அவள் சொல்ல முடியாது, அவள் நல்லா சமைப்பா ஓரளவு, அப்படி இருந்தாலும் நீ நல்லா சமைச்சாலும் உப்பை தூக்கி போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குல, அதனால் அவகிட்ட கொஞ்சம் வந்து உஷாராக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. ஓ அதெல்லாம் வேற செய்வாளா, அப்படி அவள் மட்டும் செய்கிறதா தெரிஞ்சிச்சு அவளுக்கு முன்னாடி நான் தூக்கி உப்பை தூக்கி போட்டு விட்டுறேன், அவளை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, பிருந்தா இப்போ தான் வந்து நீ சரியாக இருக்க, உன் அக்கா கூட வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுன்னு இருக்கா, ஆனால் அந்த மாதிரிலாம் நீ விஜிக்கிட்ட எதுவாக இருந்தாலும் ஏற்று பேசு, பார்த்துக்கலாம் நீயா நானான்னு அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்து அனுப்பி விட்றாங்க. இந்த பக்கம் டேய் என்னடா பிருந்தா கிட்ட வந்து நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க, உப்பு அள்ளி காமெடியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, பின்ன என்ன ஏ அவள் விஜி வந்து என்ன இங்கே வீட்டில் வந்து சமையல் போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு வந்திருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அவன் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, பிருந்தாக்கு வந்து நீ தேவையில்லாமல் வலி தைரியம் கொடுத்து வந்து அவகிட்ட போய் சண்டை போடுறதுக்காக வந்து சொல்லியிருக்க அப்படிங்கிறப்ப, பின்ன அவளே வந்து பயந்து போயிட்டுருக்கா, அவளுக்கு வந்து இப்போ நம்ம வந்து விஜிக்கிட்ட மோதாத, அவளை பார்த்த இப்போ வந்து நீ வந்து ஒதுங்கி இருக்கணும் அப்படிலாம் வந்து சொன்னால் சந்தேகம் வந்துடும், அதனால் வழக்கம் போல் அவள் வந்து எப்படி சண்டை போடுவாளோ அந்த மாதிரி வந்து சின்ன பொண்ணு மாதிரி அவள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கட்டும், அப்போ தான் வந்து எந்த சந்தேகமும் வராது. அது மட்டும் கிடையாது, விஜய்கிட்ட வந்து அவள் தைரியமாக வந்து பேசணும், அப்போ தான் வந்து அவளுக்கு வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும், அவள் கூட தான் மோத போகிறா, இன்னும் சொல்லப்போனால் உன்னை விட வந்து பிருந்தா கொஞ்சம் வந்து புத்திசாலி தான் அப்படின்னு சொன்னோன்னே, எப்போ பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கல்ல நீ அப்படின்னு சொல்கிறப்ப சரி விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஒரு சமயம் வந்து விஜி மாட்டுக்கும் அவங்க சமைச்சு முடிச்சிடுறாங்க. சமைச்சு முடிச்ச சாப்பாடெல்லாம் பார்க்குறாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பக்கம் வந்து சமைச்சு பார்க்குறாங்க, பார்த்தா வந்து சாப்பாடெல்லாம் வந்து பிருந்தா சமைச்சது அந்த அளவு வந்து சரியாக இல்லை. நான் வந்து ஏதாவது நல்லா சமைச்சிருவா ஏதாவது செய்யலான்னு பார்த்தேன், கடைசியில் ஒன்றும் வேண்டாம், இதை சாப்பிட்டா அவரே வந்து ஓடி போயிடுவார், அது வரைக்கும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேசாமல் வந்து யோசிக்கிறாங்க. என்ன பிருந்தா சமைச்சது வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த சமயத்தில் தான் வீரா வந்து யோசிக்கிறாங்க. சொல்லி கொடுத்தது மாறன் சொன்னதெல்லாம் வச்சுட்டு சரி நம்ம சாப்பாடு வந்து ஓரளவு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, தேவையில்லாமல் நம்ம எதுக்கு வந்து குழப்பிக்கிட்டு இருக்கணும், எப்படியும் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் விஜி வந்து இந்த பக்கம் போயிடுறாங்க. பிருந்தாவும் இந்த பக்கம் நவுந்து போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கண்மணி சத்தம் இல்லாமல் வந்து நம்ம தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசித்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து சமயக்கட்டுக்கு அந்த பக்கம் நடந்து போகிற மாதிரி காமிச்சிட்டு விட்டுடுறாங்கன்னே சொல்லலாம். நிச்சயமாக வந்து வ விஜி சாப்பாட்டில் வந்து கண்மணி தான் உப்பை தூக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யார் போட்டிருப்பாங்கன்னு. வந்தவங்களை வந்து welcome பண்ணிவிட்டு இந்த பக்கம் ராகவனை பார்த்து வந்து பேசுகிறாங்க. என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்மணி என்னம்மா உன் புருஷன் நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஆ பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆமாம் உன் சின்ன பையன் எங்கே இருக்கான் மாறன் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் தான் வெளியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே ஏன்பா அவங்க வீட்டில் இருக்கிறது இல்லையா அப்படின்னு. இல்லை அவன் ஒரு சபதம் போட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு வள்ளி வந்து சொன்னோன்னே, அப்படியா சரி சரி, தனியாக சொந்தமாக தொழில் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறதுக்கு விட்டுருக்க, அதுவும் நல்லது தான். வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மாறன் வந்து நல்லாவே தெரிஞ்சுப்பான். கூட அந்த பொண்ணு வீராவை பற்றி நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பாராட்டுறாங்க. யார் விஜி வந்து கடுப்பாகிற, யார் வந்தாலும் இந்த வீரா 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 அவளை பார்த்து பாராட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. யார் ஜெயிப்பாங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம்.